வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், தமிழருடைய மொத்த கலாச்சார சேமிப்பின் மொத்த ஆட்டமும் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லியும், கலாச்சாரத்துக்காகவும் பண்பாட்டுக்காகவும் 44,000 போராளிகள் இழந்த சமூகம் இப்போ இங்கே ஆடி கிடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். எங்கேன்னு சொல்லி சொன்னால், பாஸ்கரன் ரீச்சாவை பற்றி தான் வந்து அவர் அதில் சொல்லியிருக்கின்றார். எதிர்கால அரசியல் பற்றி எதுவுமே தெரியாது, எல்லாம் அண்ணன் பேரில் சேர்த்த காசுகள் அப்படின்னு சொல்லியும், மொத்தமாக சேர்ந்து இனம் சமுதாயம் குடித்து கும்மாளம் அடிக்கின்றது, குட்டி கும்மாளம் அடிக்கின்றது அப்படின்ற மாதிரி போட்டிருக்கின்றார். வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார். இவர்கள் தான் நாம் வரும் முன்னர் அரசியலுக்கு வருவதாக கங்கணம் கட்டிக்கொண்டு நின்றார்கள் அப்படின்னு சொல்லியும், அர்ச்சுனாவின் உரை கன்சார்ட்லேருந்து நீக்கி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி பதிவினையும் பாய்ந்து பதிவிட்ட ஊடகங்களும் இவர்கள் தான் அப்படின்னு சொல்லியும், தமிழருடைய மொத்த மானத்தையும் பாடையில் ஏற்றி ஆடிக்கொண்டிருக்கின்றது யாழ்ப்பாணம் ரீச்சா அப்படின்னு சொல்லியும் இவர் ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். எங்களை பொறுத்த வரைக்குமே இதை இந்த மாதிரி தான் பார்க்கணும்டா இல்லைன்னு சொல்லணும். காரணம், நாங்கள் சூப்பர் ஹீரோ ஆகணுன்றதுக்காக, அதாவது ஒருவர் சூப்பர் ஹீரோ ஆகணுன்றதுக்காண்டி வார எல்லாரிலும் இருக்கிற பிள்ளையை பிடிக்கிறது வந்து பிரச்சனையை பிரியோசனமே இல்லை. காரணம், இங்கே சிக்கலே எல்லாரும் இணைந்து செயற்படணும் அப்படின்றது தான். காரணம், எல்லாரிலும் ஏதோ ஒன்று இருக்குது, எல்லாரும் ஏதோ ஒன்று செய்து ஒன்று இருக்கணும். இங்கே எல்லாரும் 100% நல்லதும் செய்யலை, இங்கே 100% கெட்டதும் யாரும் செய்யலை. நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது. அப்போ நாங்கள் அதையெல்லாம் சரியாக பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு நல்லதெல்லாம் விட்டுட்டு எங்கண்ட தேவைக்கு ஏற்ற மாதிரி கெட்டதை மட்டும் எடுத்து வச்சுக்கொண்டு இந்த என்ன பாட்டு போட்டு ஆடுறது அதில் மானம் போகுது அப்படின்னு சொல்கிறதோ, இதை அதாவது என்ன, இது வந்து தேவை கருதி பெருசுபடுத்துகிற ஒரு விஷயத்தை. எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் நாங்கள் அதை பற்றி கதைக்கிறே இல்லை. இல்லை எங்களுக்கு தேவையே இல்லாத ஆக்கள், இல்லை பிரச்சனை இல்லாத விஷயங்களை பற்றி எல்லாம் கருத்து எடுக்கிறதே இல்லை. அப்படி எக்கச்சக்கான விஷயம் நடக்கும், அதெல்லாம் இல்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டண்டோன்னே அவர்களுடைய குறிப்பிட்டவர்களுடைய சிறிய பிரச்சனையை பெருசாகி காட்டுறதும், மிஞ்சால எவ்வளோ பிரச்சனை பெரிய பிரச்சனை கதைக்க இருக்குது. இப்போ ஹன்சார்டில் இந்த உரை நீக்கினதில் தேவையே இல்லை. இது தனிப்பட்ட விடயம் கிட்டத்தட்ட உண்மையை சொன்னால் மக்கள் சம்மந்தப்பட்டு இருந்தால் கூட திருப்பி திருப்பி அது வந்து தன்னுடையன்னு சொல்லி வந்தைக்கு வந்து மக்கள் எப்படி அதை பார்ப்பாங்கன்னு சொன்னால், இவரே இதை ஆக ஓவரா முடியல. மக்களுடைய பொது பிரச்சனை எல்லாம் நிறைய இருக்கைக்க தனிப்பட்ட ஒருவருடைய அந்த ஈகோ பிரச்சனைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்றது வந்து அது ஒரு பெரிய கேள்வியாக மக்கள் மத்தியில் கட்டாயம் பெறும். சொன்னால் இவரே திருப்பி திருப்பி அந்த மக்களுக்கு சொல்கிறார் அர்ச்சுனா எம்பி. அப்போ அது ஒரு சிக்கல். ரெண்டாவது விஷயம், சரி, ஒருத்தர் வந்து உண்மையிலேயே சூப்பர் ஹீரோவாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால் இருக்கிற எல்லாரெல்லாம் குறை சொல்லி போட நீங்கள்லாம் சரி வராது, மொத்த பிரச்சனையை நானே தீர்க்க போகிறேன்னு வலிக்கிறது வந்து சூப்பர் ஹீரோத்தனம் இல்லை. உண்மையிலேயே ஒரு சூப்பர் ஹீரோ எப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னால் இருக்கிற எல்லாட்ட பிரச்சனையும் கண்டுபிடிக்கணும். அதில் எந்த சிக்கலும் இல்லை. அவன் பிள்ளையை சொல்லத்தான் முடியும், அதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த பிள்ளையை அவன் நோவாமல் சொல்லணும். காரணம், அந்த பிள்ளையை நீங்கள் கண்டுபிடிச்சி அவைக்கு சொல்கிறது மூலம்தான் நீங்கள் வந்து அவையை உங்களோட இணைக்கிறீங்க. இப்படி ஒவ்வொன்றா ஒன்றா அவதட்ட பிள்ளையும் கலைஞ்சு சரியான முறையில் நீங்கள் சொல்லி இணைக்க தான் நீங்கள் உண்மையாக சூப்பர். அதாவது என்ன, எல்லாரும் இணைச்சதான் நீங்கள் சூப்பர் ஹீரோ. எல்லாரும் பிரித்து பண்ணி தனிங்கன்னுண்டா நீங்கள் வந்து சூப்பர் ஹீரோ இல்லை, சூப்பர் ஹீரோத்தனம் இங்கே செய்யவே இயலாது. அந்த மாதிரி அதாவது என்ன தனிச்சு நிற்கிற அது வெறும் படத்தில் மட்டும்தான் வந்து வாய்ப்பு இருக்கு ஒழிய, உண்மையான சூப்பர் ஹீரோத்தனம்ன்றது எல்லாரையும் இணைச்சு அவையிலையும் கொண்டு வேலை செஞ்சு ஒரு பெரிய விஷயத்தை செய்து முடிக்கிறது தான் உண்மையான சூப்பர் ஹீரோத்தனம். எங்கண்ட மக்கள் அதைத்தான் வந்து உண்மையில் எதிர்பார்க்கணும். சில கேலி கூத்தா இருக்கிறதுகள் இல்லை சமூக வலைத்தளத்தில் பொழுதுபோக்குற ஆட்களுக்கு தான் இந்த தனிப்பட்ட சண்டை வந்து பிடிக்கும். அரைவாசி பேருக்கு அது பிடிக்குமென்றே சொல்லலாம். ஏன்னு சொன்னா எங்கட காலத்தில் தனித்தனியாக வாழ்கிறபடினால இன்னொரு உசுப்பேத்தி விட்டுட்டு இதில் குளிர் எழுத்திருக்கலாம். ஆனால் அர்ஜுனா எம்பி செய்கிற அரசியலுக்கும் செய்யணும்னு விரும்புகிற அரசியலுக்கும் இது உண்மையில சரியான்னு கேட்டால் ஒரு நாளுமே இல்லை. காரணம், நீங்கள் இன்று வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த வழக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனிப்பட்ட ரீதியாக நோண்ட வழி கிடைக்க தான் அவருக்கு எல்லா வழக்கும் வந்துருக்கு. அவர் பொதுநலனா சிந்திச்ச நேரம் பொதுநலனா யோசிக்க எல்லாமே சரியாக தான் போயிருக்கு. தனிப்பட்ட ரீதியாகவும் தன்னுடைய ஈகோக்கும் அந்த சில நேரங்களில் நடக்கும். அது நாங்கள் பிள்ளைன்னு சொல்லல. காரணம், அவை ஒவ்வொருத்தருக்கு ஒரு இயல்பு இருக்குது. அந்த இயல்பு அது கொஞ்சம் கொஞ்சம் வரும். இப்போ என் மக்கள் அதை எல்லாத்தையும் அமைதியாக கடந்து கொண்டிருக்காங்கன்னு சொன்னால் அர்ஜுன் எம்பியார் நிறைய நல்லா நடக்கிக்க அதோட இதை சேர்த்து புறக்கணிக்கணும். ஆனால் நாங்கள் எப்படி பார்க்குறோம்னு சொன்னால் இவ்வளோ நல்லா நடக்கிக்க இந்த சின்ன துன்பத்தை என் கூட வச்சிருக்கிறீர்கள், அந்த துன்பத்தை மாற்றுங்க. மாற்றி விட முற்று முழுதாக இன்னும் நல்லா நடக்கும், இல்லை இன்னும் கூட அதிகமான மக்கள் நல்லா நடக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து சொல்கிறோம். இதை கூட சில பேர் வந்து நீங்கள் என்ன கருத்து சொல்றீர்கள், நீங்களே விமர்சிக்கிறீர்கள், ஒரு நல்ல நடக்க விட மாட்டீங்களா மாதிரி எல்லாம் அறியாமலே கேட்பினோம். நாங்கள் அவன் இந்த கதையில் பெரிய அளவில் கண்டுகொள்கிறீங்களே என்றே சொல்லிக்கொள்ளலாம். எங்கண்ட பதிவு அர்ஜுனா விரும்பி பார்க்குறார் அவலாங்கானும் அவருக்கு தான் அந்த தகவல் போகணும் அப்படின்றதும் அதோட மக்கள் மிச்சாக்கள் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்றதான் வந்து எங்களுடைய கதை. அதை விட இது ஒரு சரியான முறை. நாங்கள் காரணம் இங்கே யாரும் தனி சூப்பர் ஹீரோத்தனம் ஒரு நாளுமே உலகத்தில் வென்றதே இல்லைன்றே சொல்லிக்கொள்ளலாம். அது இந்த டிபார்ட்மெண்ட் வேறு. மக்கள் சம்மந்தப்பட்டு வந்துட்டா நீங்கள் மக்களோட இணைஞ்சு செய்யறதுக்குரிய வழியை பார்க்க மட்டும்தான் உண்மையான வெற்றி வரும். இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அது வரப்போகிறதே இல்லைன்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்போ அப்படி இருக்கேக்க இந்த சூப்பர் ஹீரோத்தனத்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் கொஞ்ச காலத்துக்கு பேரும் இதுவும் அடிபடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதே வேகத்திலேயே அது அடிபட்டு இல்லாமல் போகிறதுக்கு தான் வந்து வாய்ப்பு இருக்கு ஒழிய வேறு நின்று நிலைக்க போகிறது இல்லை. அப்போ நாங்கள் நின்று நிலைக்கிறதுக்குரிய தீர்வுகளை தான் வந்து சிந்திக்கணும் ஒழிய நாளைக்கு அழிய போகிறதோ இல்லை 4 மாதத்துல காணாம போக போகிறது அப்படிலாம் யோசிச்சு அது ஒரு பெரிய சிக்கல் என்று சொல்லலாம். திருப்பியும் சொல்கிறோம், இங்கே பாஸ்கர்னு ஒரு ரீச்சாக புள்ள விடலைன்னு சொல்லல, அதுக்காக 100% சரிதான் செஞ்சு விட்ருக்கான்னு சொல்லல. பிழைகள் இருக்குது, இவர் மட்டும் இல்லை வேறு வேறு ஆட்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் என்ன, நாங்கள் அதை சரியான முறையில் சுட்டி காட்டுறோம். அதாவது என்ன, அவையும் ஏற்கக்கூடிய வகையில் அவையும் கேட்டு மாறக்கூடிய வகையில் செய்யணும். நாங்கள் சுட்டி காட்டுற விதத்தில் எப்படி இருக்கும்னு சொன்னால், நாங்கள் தனிப்பட்ட ஈகோ உங்களுக்குள்ள வச்சுக்கொண்டு நாங்கள் சுட்டி காட்டுற வழி கிடையாது. அல்லது அடுத்தவன் தர இறக்கி கதை கேட்க அவன் இன்னும் அந்த தவறை செய்கிறதுக்கு நாங்களும் தூண்டுறோம். அப்போ நாங்கள் இங்கே என்ன செய்கிறோம்னா எல்லாத்தையும் கெடுக்கிறோம், பிரிக்கிறோம், இதுன்றோம். அப்போ இது சிக்கல் என்ன சிக்கல் ஏண்டா எல்லாத்தையும் பிரித்து போட்டு கடைசியாக மக்களை சொல்ல நாங்கள் சொல்ல போகிறோம், ஒரு தரம் சரி வராது, நானே எல்லாத்தையும் தீர்க்கிறேன் அப்படின்ற மாதிரி போவைக்க அது வந்து உண்மையாக ஒரு பெரிய ஆபத்தான பாதை. அது காரணம் சிம்பிள், ஒரு டவர் ஒரு காலில் நிற்கிற மாதிரி விளங்குதா? அதுலேயே நீங்கள் யோசிச்சு கொள்ளுங்க. தகவல் இதுதான். நன்றி.